இப்படி மக்களுக்காக வேண்டி அந்த சம்பளம் கொடுத்தது ரொம்ப சந்தோஷம் படுறோம். நான் அதை எல்லாத்துக்கும் நன்மை கிடைக்கிது தானே. நாங்கள் முச்சக்கர சாரதிமாக இருக்க நாங்கள் எங்களுக்கும் அது நன்மை, அதனால் ரொம்ப சந்தோஷம் அடைகிறோம்.
சம்பளம் கூட்டினதை பற்றி ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது மலையக மக்களுக்கு என்னென்னா, இது 200 வருட காலத்துலேயும் இந்த போராட்டத்து மத்தியில் தான் அந்த சல்லியை கூட்டி கூட்டி பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க.
நான் ஒரு
அதே மீறி ஜனாதிபதி கொடுத்த உத்தரவை சரியாக நிறைவேற்றியிருக்காரு. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னென்னா, எல்லோரும் நிறைய பேர் இன்னைக்கு ஓடுறவங்க எல்லாம் எஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்களோட பிள்ளைங்க தான். இப்போ அதனால் வேண்டி அந்த காசு எல்லாம் எப்படியுமே இந்த டவுனில் தான் புழங்கும். அப்போ இனி அயர்களும் அந்த மாதிரி இருக்கும். நீ பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கலாம். நீ அவங்க கொஞ்சம் வாழ்க்கையில் கொஞ்சம் ஓரளவு முன்னுக்கு போகிறதுக்கான சாத்தியங்கள் நிறைய இருக்குது. அதை ரொம்ப சந்தோஷம். அது ஜனாதிபதிக்கு நன்றியை தெரிவிக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம். நம்ம ஆட்களுக்கு சம்பளம் கூடுதலாக கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷம். மிச்ச நாள் அது போராட்டம் பண்ணி பெஸ்ட்டு 600 ரூபாயிலேருந்து போராட்டம் பண்ணுறாங்களே, அதுலேருந்து இது கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்.
இல்லை, இவ்வளோ காலமும் ஆர்ப்பாட்டத்தை மத்தியில் தான்
இல்லை, முன்ன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க தானே.
ஜனாதிபதி வந்து.
வாங்கினுச்சு. ஆனால் இந்த பையன் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் வாங்கினது இது ஒரு பெரிய வெற்றி.
இது.
1750 ரூபா கூட நியாயமான சம்பளமாக கருத முடியாது. ஏன்னா இன்னைக்குள்ள விலைகளுக்கு வந்துங்க எங்களுடைய உணவு, தோட்டத்தில் உள்ளவங்களோட உணவு வந்து இந்த சேர்மாரோட உணவை விட எங்கள் நாங்கள் மிக குறைவான உணவு தான் சாப்பிட்றோம். என்னென்னா ஒரு பருப்பு கறி ஒரு சோறோடு நாங்கள் போயிடுவோம், சரிங்களா? ஏன்னா எங்களுக்கு வந்து சாமான் விலை கூடுதலாக இருக்கிறதுனால இந்த சாமான் கொள்முதல் செய்கிறதுக்கு இந்த ஒரு நாளைக்கு 2000 ரூபான்றது 2000 ரூபானா சரி, 1750 ரூபாய் குறைவு தான். அது முழுமையான சம்பளம் சரி உயர்வு, சரியான உயர்வுன்னு சொல்ல முடியாது. அதான் என்ன கருத்து. என்ன கேட்டால் கூட்டினா சந்தோஷம், இது கட்டாயம் செய்யணும். ஏன்னா இந்த கவர்மெண்ட்டுக்கிட்ட நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. மலையக மக்கள் வந்து நம்புகிறாங்க. நம்புறது மாத்திரமில்ல, நாட்டில் இன்னைக்கு உண்மையிலே ஒரு நல்ல ஒரு ஆட்சி இன்னைக்கு நிலவரம் தான் எல்லாம் பார்க்குறாங்க. அதில் நானும் வேறுபட்டவன் இல்லை, நானும் அப்படி தான் நினைக்கிறேன். நல்ல ஒரு ஆட்சி, ஆகவே இவங்க கூட்டணும். ஏன்னா நான் ஆக இலங்கையில் பாவப்பட்ட ஒரு சமூகம்னா எங்களோட சமூகம். ஆகவே இதை கட்டாயம் கூட்டி தர வேண்டிய விஷயம். பாராட்டுறேன்.
இன்றைய பொழுது நமக்காக சம்பளத்தை கூட்டியிருக்காருன்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. இன்னையிலேருந்து நமக்கு நல்ல ஒரு வெற்றியாக கிடைக்கும் அமையும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த இன்னையிலேருந்து 1750 ரூபா கிடைக்குங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஜனாதிபதி அவர்களே, உங்களுக்காக நான் நன்றி கடமைப்பட்டிருக்கோம். தோட்ட தொழிலாளர் சம்பள உயர்வு இந்த முறை அதிகரிக்கப்பட்டு 1700 கொடுத்ததால் உங்கள் நான் நன்றி வணக்கத்தையும் கூடி தெரிவித்துக் கொள்கிறேன். இதே தோட்டத்தால் இன்னும் செல்வாக்காக இருக்கிறதுக்கு உங்கள் வாழ்த்தும் உங்கள் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டி வாழ்த்தி பெறுகிறேன். நன்றி.